எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் இயேசு மத்தேயு 5:13 சொல்லுகிறார். பூமியில் இருப்பவர்களுக்கு உப்பு, ஆண்டவருடைய ராஜ்யத்தில் உப்பை சேர்த்து ஜனங்களுக்கு மதுரமான ஆகாரத்தை நீங்கள் கொடுக்கிறீர்கள். அப்படிப்பட்ட உப்பாக கர்த்தர் உங்களை மறுரூபப்படுத்த விரும்புகிறார், உபயோகப்படுத்த விரும்புகிறார். நீங்கள் சொல்லலாம், எனக்கே வாழ்க்கையில் உப்பே இல்லாமல் இருக்கிறேன், நான் சப்புன்னு என் வாழ்க்கை இருக்குது, நான் எப்படி போய் மற்றவங்களுக்கு உப்பை கொடுப்பது, அவர்களுடைய ஆகாரத்தை மெருகேற்றுவது, எப்படி அவர்களுக்கு இனிமையான வாழ்க்கையை உண்டாக்குவது என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். நீங்கள் பூமிக்கு இயேசுவாகிய உப்பை கொண்டு வரும் பொழுது, மதுரத்தை கொண்டு வரும் பொழுது, உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் மதுரத்தை கட்டளையிடுவார். உங்கள் ஆகாரம், உங்கள் வாழ்க்கை உப்பு ஏற்றப்பட்டு மிகவும் இனிமையாக மதுரமாக மாறும். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் உங்களுக்கு இன்று தர விரும்புகிறார். ஆம், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நமக்காக நன்மையானவைகளை பேசி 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 மன்றாடி கொண்டிருக்கிறது. அந்த இயேசுவின் இரத்தத்தினால் நாம் கழுவப்பட்டு அவருடைய இரத்தத்தில் இருக்கும் வல்லமையை ஜனங்களுக்கு கொண்டு வரும் பொழுது, அவர்களுக்கு இயேசுவை பற்றி சொல்லும் பொழுது, அவர்களுக்காக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய மதுரம், இனிமை, சகல பாக்கியமும் பெருகும் என்பதில் சந்தேகமில்லை. அதற்கு நம்மையே ஒப்பு கொடுப்போமா? ரூபன் என்ற ஒரு சகோதரர் இயேசு அழைக்கிறார் ஜெப வீரராக இருந்தார். அவர் கோச்சிங் கிளாஸ் நடத்திட்டு வந்தார். அந்த கோச்சிங் கிளாஸ் நடத்தும் பிஸ்னஸில் அவருடைய ப்ராப்பர்ட்டி, அவருடைய பணம் எல்லாத்தையும் முதலீடு செய்து அத்தனையும் பிஸ்னஸில் வைத்திருந்தார். ஆனால் கோவிடின் போது எல்லா பிஸ்னஸும் போச்சு, எல்லா பணமும் போச்சு. அவருடைய கடனை திருப்பி செலுத்தணும், கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். மனைவி வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அதனால் ஆகாரத்திற்கு பணம் வந்து கொண்டிருந்தது. இந்த நிலைமையில் திடீரென்று மனைவிக்கும் வேலை போயிடுச்சு, ரெண்டு பேருக்கும் வேலை இல்லாமல் போயிடுச்சு. அதை விட இன்னொரு வேதனை, அவருடைய சகோதரன் அநியாயமாக வந்து அவங்க தங்கியிருந்த வீட்டை ஜப்தி பண்ணிட்டு போயிட்டாங்க.
எடுத்துகிட்டு போயிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நடு ரோட்டில் நின்னாங்க. இந்த நிலைமையில்தான் இயேசு அழைக்கிறார் ப்ராஃபட்டிக் கான்ஃபரன்ஸ், அதாவது தீர்க்க தரிசன முகாம் டெல்லியில் நான் நடத்தி கொண்டிருந்தேன். அதற்கு அவரும் வந்திருந்தார். என்ன பண்ண போகிறோன்ட்டு தெரில. அந்த கூட்டத்தில் அவர் வந்திருக்கிறாரு. அவர் பிரச்சனை எது என்று நான் அறியவே இல்லை, யாரையும் சந்திக்கலை. நான் மேடையில் ஏறினவுடன் அந்த கூட்டத்தின் மத்தியிலே ரூபன் ரூபன் என்று அவருடைய பெயரை அழைக்கும்படி பரிசுத்த ஆவியானவர் கிருபை செய்தார்.
Thank you, Jesus.
धन्यवाद यीशु।
Reuben.
Reuben,
ஆண்டவர் உன்னை பொருள் ரீதியிலே ஆசீர்வதிக்க போகிறார். சம்பத்தை கொடுத்து ஆசீர்வதிக்க போகிறார். உன்னுடைய ப்ராப்பர்ட்டி திரும்ப வரும் தெளிவாக சொல்லும்படி ஆண்டவர் செய்தார்.
Reuben.
Reuben,
God is going to bless you financially.
प्रभु आपको पैसों की आशीष दे रहा है,
A property will be given to you.
आपको वो संपत्ति वापस मिलेगी, डरे नहीं, आपका परिवार सुरक्षित रहेगा।
Do not be afraid. Your family will be secure. The whole
அதை கேட்ட உடனே அவரால் தாங்க முடியல. பிரதர் பால் தினகரன் நான் சந்திக்கலை, என் பிரச்சனையை சொல்லலை, ஆனால் ஆண்டவர் அவர் மூலமாக சொல்கிறாரே, இந்த தீர்க்க தரிசனத்தை நம்புகிறேன் என்று சொன்னார். என்ன ஆச்சரியம், 3 மாதத்தில் அவருடைய சகோதரன் வந்து அவர் ப்ராப்பர்ட்டியை திரும்பி கொடுத்துட்டு போயிட்டார். என்ன ஆச்சரியம்! கடனெல்லாம் தீர்க்கும்படியாக அவருக்கு வழி பிறந்தது. அதோடு கூட அவர் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் முழு நேரமாக சேர்ந்து இன்றைக்கு பேண்ட்ரா பிரேயர் டவர் மும்பையில் மேனேஜராக சேவை செய்து கொண்டிருக்கிறார். அதோடு அற்புதம் நின்று விடவில்லை. அவர் பூமிக்கு உப்பாக கஷ்டத்தின் நேரத்திலே பிரேயர் வாரியராக இருந்து செயல்பட்டு கொண்டிருந்தார். ஆனால் அதன் பிறகு ஆண்டவர் அவரை ஆசீர்வதித்த பிறகு, மேனேஜராக உயர்த்தப்பட்ட பிறகு, அவர் மற்றவர்களுக்கு ஜெபிக்கும் பொழுது பூனேயிலிருந்து ஒரு டாக்டர் ஜெபகோபுரத்துக்கு வந்திருந்தார். பெயர் டாக்டர் சச்சின். அவர் ப்ரொஃபஸர். அவருக்கு ப்ரொமோஷனே கிடைக்கல. 16 வருஷம் ப்ரொமோஷனே கிடைக்கல. கூட இருந்தவங்களாம் ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில் வேதனையோடு வந்தார். அப்போது இந்த சகோதரன் ரூபன் அவருக்காக ஜெபம் பண்ணினார். போய் கொஞ்ச நாளில் அவருக்கு ப்ரொமோஷன் வந்துருச்சு. 16 வருஷம் வராத ப்ரொமோஷன். ஜெபகோபுரத்தில் வந்து இந்த ரூபன் அவர்கள் ஜெபித்த பொழுது ஆண்டவர் கேட்டு அற்புதம் செய்தார். இன்றைக்கு கனம் பெற்று அதே கல்லூரியில் அவர் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணும்படி மற்றவர்களுக்கு ஆண்டவர் இயேசுவை பற்றி சொல்லும்படி உப்பாக மாறுங்கள். ஆண்டவர் என்னை உப்பாக மாற்றும், உப்பு சப்பு இல்லாமல் இருக்கிறேன், நான் மற்றவர்களுக்கு உப்பாக மாறட்டும் என்று என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லுங்கள். ஆண்டவர் உங்களை உபயோகப்படுத்துவார். இயேசப்பா, அப்படி ஜெபிக்கும் ஒவ்வொருவரையும் உமது ஆவியினால் நிரப்பு சுவாமி. அவள் செய்யும் சின்ன ஜெபத்தை, துக்கத்தோடு, துக்கத்தின் மத்தியில், இழப்பின் மத்தியில் செய்யும் சின்ன ஜெபத்தை கேட்டு மற்றவர்களுக்கு நீர் அற்புதங்களை செய்யும். இவர்களுக்கும் அது நிமித்தம் அற்புதங்களை செய்யும், வாழ வையும். இந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும், எல்லாம் சமாதானமாக இருக்கட்டும், செழிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். God bless you.